யாருமே யூகிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணமே உங்களை உயர்விக்கும். படுக்கையின் தலைப்பகுதியானது எப்பொழுதும் அறையின் தெற்கு புறம் பார்த்துதான் இருக்க வேண்டும். இது உங்கள் துணையின் மீதான நாட்டத்தை அதிகரிப்பதுடன் நல்ல தூக்கத்தையும் வழங்குகிறது. வடக்கு அல்லது கிழக்கு பக்கமாக தலை வைத்து தூங்குவது தம்பதிகளுக்கு ஒருவர் மீது ஒருவருக்கு எரிச்சலை ஏற்படுத்துவதுடன் தேவையில்லாத பிரச்சனைகளையும் உருவாக்கும்.
தவறே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டியுள்ளது புரிதலற்ற உறவுகளால்.
வீட்டில் பெண்கள் தவிர்க்க வேண்டிய பழக்கங்கள்: கால்களை குலுக்கிக் கொண்டே உட்காரக்கூடாது. இது தரித்திரத்தை வர வைக்கும். தலையில் நல்லெண்ணெய் தேய்த்த பிறகு கண்ணாடியில் தொடர்ந்து உங்கள் முகத்தை பார்க்கக்கூடாது. முடியை தேவையில்லாமல் தொடர்ந்து கோரிக்கொண்டே இருக்கக்கூடாது. தலையில் எண்ணெய் வைத்த பின் உடனே வெளியே செல்லக்கூடாது. யாராவது வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது உடனே உணவு சாப்பிடக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றிருந்தால் அவர்கள் திரும்ப வரும் வரை தலையில் எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது. வீட்டில் யாராவது சாப்பிட்டு கொண்டு ஆடி மாதத்தில் திருமணத்திற்காக பூ வைப்பது, வீட்டுக்கு கிரக பிரவேசம், திருமண ஜாதகம் பார்ப்பது, தனி குடித்தனம் செல்வது, மற்ற சுப காரியங்கள் எதுவும் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டாம். ஆடி மாதத்தில் குழந்தை தாராளமாக பிறக்கலாமா? பிறப்பும் இறப்பும் கடவுளின் படைப்பு. அப்படி பிறந்தால் ஒன்றும் தப்பில்லை. ஆடியில பிறந்த குழந்தை ஆட்டி படைக்கும் என்பது பொய். ஏன் ஆடி மாதத்தில் ஏதும் செய்யக்கூடாது என்றால் காரணம், சிவபெருமானை பிரிந்து தேவி பார்வதி தவம் செய்யும் மாதமாக இருந்தது. அதனால் இந்த மாதம் ஏதும் செய்யக்கூடாது. முடிந்தவரை ஆடி மாதம் கொண்டு ஆடி மாதத்தில் திருமணத்திற்காக பூ வைப்பது, வீட்டுக்கு கிரக பிரவேசம், திருமண ஜாதகம் பார்ப்பது, தனி குடித்தனம் செல்வது, மற்ற சுப காரியங்கள் எதுவும் ஆடி மாதத்தில் செய்ய வேண்டாம். ஆடி மாதத்தில் குழந்தை தாராளமாக பிறக்கலாமா? பிறப்பும் இறப்பும் கடவுளின் படைப்பு. அப்படி பிறந்தால் ஒன்றும் தப்பில்லை. ஆடியில பிறந்த குழந்தை ஆட்டி படைக்கும் என்பது பொய். ஏன் ஆடி மாதத்தில் ஏதும் செய்யக்கூடாது என்றால் காரணம், சிவபெருமானை பிரிந்து தேவி பார்வதி தவம் செய்யும் மாதமாக இருந்தது. அதனால் இந்த மாதம் ஏதும் செய்யக்கூடாது. முடிந்தவரை ஆடி மாதம் தாலி கட்டும் போது ஏன் 3 முடிச்சு போடுறாங்கன்னு தெரியுமா? முதல் முடிச்சு குழந்தைகள் அறிவிலும் ஆரோக்கியத்திலும் சிறக்க பிரம்மா மற்றும் சரஸ்வதியை நினைத்து போடப்படுவது. இரண்டாவது, செல்வ செழிப்புக்காக திருமால் மற்றும் லட்சுமியை நினைத்து போடப்படுவது. மூன்றாவது, துன்பங்களை சமாளிக்கும் சக்திக்கு சிவன் மற்றும் பார்வதியை நினைத்து போடப்படுவது. எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை, நிம்மதியாயிருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது சில துரோகங்களும் ஏமாற்றங்களும். அதிகாலையில் பெண்கள் வீட்டுக் கதவை திறக்கும் பொழுது 8 லட்சுமிகளின் திருநாமங்களையும் உச்சரிக்க வேண்டும். அப்படி உச்சரித்தால் 8 வகை லட்சுமி இல்லம் தேடி வந்து ஏராளமான செல்வத்தை வழங்கும். பண கவலை மற்றும் பண பற்றாக்குறை ஏற்படாது. அதேபோல் கடை மற்றும் தொழில் நிலையங்களை திறக்கும் பொழுது அஷ்டலட்சுமி பெயரை உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் வியாபாரம் விருத்தியாகும்.
இரவில் வீட்டில் சத்தம் கேட்டால் அர்த்தம் என்ன? இரவில் கொலுசு சத்தம் கேட்டால் தெய்வ நடமாட்டம் மற்றும் குலதெய்வ அருள் உள்ளது. கோவில் மணி சத்தம் கேட்டால் அதிர்ஷ்டம் நெருங்கி வருகிறது. சங்கு சத்தம் கேட்டால் சிவபெருமான் கிருபை உங்கள் வீட்டில் வீற்றிருக்கிறது. பெண்கள் தலையில் பூ வைப்பது அவர்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். பெண்கள் யாராவது பூ கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்லாமல் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வேண்டாம் என்று சொன்னால் நமக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டத்தை தட்டுவதாக அர்த்தம். தலையில் வைத்த பூ காய்ந்த பிறகு அதை தூக்கி போடுவது நல்லது. வெள்ளை நிற பூக்கள் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் பெண்கள் அதை வைப்பதின் மூலம் அவர்களிடம் செல்வம் நிறைந்திருக்கும்.